சவுக்கு சங்கருக்கு நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரை கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறையினர் கடந்த நான்காம் தேதி தேனியில் கைது செய்து கோவை சிறையில் அடைத்தனர். அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை தொடர்ந்து அவருக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதை தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. மாவுக்கட்டு போட்டுள்ளது. இந்நிலையில் அவரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க போலீசார் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் நேற்றைய தினம் அதனை விசாரித்த கோவை நாலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி சரவணபாபு ஒரு நாள் கஸ்டடி வழங்க அனுமதி அளித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று மாலையுடன் கஸ்டடி முடிந்ததை தொடர்ந்து சவுக்கு சங்கரை போலீசார் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இந்நிலையில் சவுக்கு சங்கரின் நீதிமன்ற காவலை இருபத்தெட்டாம் தேதி வரை நீட்டித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தனக்கு கை முறிந்துள்ளதால் தனியாக இருக்க முடியாது எனவும் தன்னை மெண்டல் பிளாக்கில் இருந்து வேறு பிளாக்கிற்கு மாற்றுமாறு சவுக்கு சங்கர் கோரிக்கை வைத்தார். இதைத் தொடர்ந்து மனுவாக அளிக்கும்படியும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழுவின் பரிந்துரை செய்வதாக நீதிபதி பதிலளித்தார். பின்னர் சவுக்கு சங்கர் காவல்துறையினர் மீண்டும் கோவை மத்திய சிறையில் அழைத்து சென்று அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Trichy நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது சவுக்கு சங்கர் அவர்கள் தன்னை பெண் காவலரை விட்டு அடிப்பதாக குற்றச்சாட்டு வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.